ராமா ராமா என்று ரத்த சத்தினால் தானாக நின்ற நாமமே, ஹரி நாமமே தானாக நின்ற நாமமே.
17ஆம் மலையில பாத்தி பங்குக்கனுக்கு சாரதியா நின்ற நாமமே, என் ராகவா சாரதியா நின்ற நாமமே.
ராமா ராமா என்று ரத்த சரத்தினால் தானாக நின்ற நாமமே, ஹரி நாமமே தானாக நின்ற நாமமே.
அபயமின்றி திரௌபதிக்கு மாலா தூயில் கொடுத்து மானாகி மானங்காத்தவா, என் ராகவா மானாகி மானங்காத்தவா.
ராமா ராமா என்று ரத்த சரத்தினால் தானாக நின்ற நாமமே, ஹரி நாமமே தானாக நின்ற நாமமே.
ராமா ராமா என்று சத்தினால தானாக நின்ற நாமமே, என் ராகவா தானாக நின்ற நாமமே.
ராமா ராமா என்று ரத்த சரத்தினால் தானாக நின்ற நாமமே, ஹரி நாமமே தானாக நின்ற நாமமே.
சுவாமியே, குருநாதனே, காத்துல ரசிக்க வேண்டும் ஐயனே. சுவாமியே, சுவாமியே, மயல் வாகனரே வா வா பாலசுப்ரமணியனவா. சாமி எல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லாரது பயம் இல்லையா.
சாமி பச்சைமயில் வாகனரே சாமி பாலசுப்ரமணியல்லவா, சாமி இச்சமெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லளவு பயமில்லையா.
சாமி மருதமலை ஆண்டவனே வா வா மயல்வாக பிரியனவா. சாமி எல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லாரவு பயம் இல்லையா.
சாமி பச்சைமயில் வாகனரே சாமி பாலசுப்ரமணியல்லவா, சாமி இச்சமெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லளவு பயமில்லையா.
குன்றக்குடிய வேலவனே வா வா சூரவல்லி மாணவனே. சாமி எல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லாரவு பயம் இல்லையா.
சாமி பச்சைமயில் வாகனரே சாமி பாலசுப்ரமணியல்லவா, சாமி இச்சமெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லளவு பயமில்லையா.
திருச்செந்தூர் வேலவனே வா வா திருமுதிர சோதரனே. சாமி எல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லாரவு பயம் இல்லையா.
சாமி பச்சைமயில் வாகனரே சாமி பாலசுப்ரமணியல்லவா, சாமி இச்சமெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லளவு பயமில்லையா.
சாமி ஆண்டவனே வா வா தங்கமல பிரியனவா. சாமி எல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லாரவு பயம் இல்லையா.
சாமி பச்சைமயில் வாகனரே சாமி பாலசுப்ரமணியல்லவா, சாமி இஷ்டமெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம், எல்லளவு பயமில்லையா.
பச்சைமயில் வாகனனே வா வா பாலசுப்பிரமணியனவா. சாமி இஷ்டமெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம், எல்லளவு பயமில்லையா.
சாமி பச்சைமயில் வாகனனே சாமி பாலசுப்ரமணியல்லவா. சாமி இஷ்டமெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம், எல்லளவு பயமில்லையா.
சுவாமியே, குருநாதனே, உலகத்தில் தீர்க்க வேண்டிய ஐயனே, பிரியனே, கொண்டவனே, பரம்பொருளே, திருமகனே, கருணை காட்டும் மலை, கவலைகளை ஓட்டும் மலை, வா என்று அழைக்கும் மலை, எங்க வேலவன் தம்பி வாழும் சபரிமலை.
சுவாமியே சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
குருநாதனே.
சரணமையப்பா.
உலகத்தில் தீர்க்க வேண்டிய ஐயனே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
பம்பையில் நீ பிறந்தாய் ஐயப்பா, பந்தளத்தில் நீ வளர்ந்தாய். பம்பா வாசகனே ஐயப்பா, பந்தளத்த செல்வமணியே ஐயப்பா, பந்தளத்த செல்வமணியே.
பம்பையில் நீ பிறந்தாய் ஐயப்பா, பந்தளத்தில் நீ வளர்ந்தாய். பம்பா வாசகனே ஐயப்பா, பந்தளத்து செல்வமணியே ஐயப்பா, பந்தளத்து செல்வமணியே.
ஏறிய மணி விளக்கு ஐயப்பா, பேசுகின்ற தெய்வம் நீயே. நேரில் உன்னை காண வந்தோம் ஐயப்பா, நிகரெல்லாம் வரம் தருவா ஐயப்பா, நிகரெல்லாம் வரம் தருவா.
பம்பா வாசகனே ஐயப்பா, பந்தளத்து செல்வமணியே ஐயப்பா, பந்தளத்து செல்வமணியே.
இருமுடி கல சுமந்தோ ஐயப்பா, நிகரெல்லாம் இறக்கி வைத்தோ. நேரில் உன்னை காண வந்தோம் ஐயப்பா, நிகரெல்லாம் வரம் தருவா ஐயப்பா, நிகரெல்லாம் வரம் தருவா.
பம்பையில் நீ பிறந்தாய் ஐயப்பா, பந்தளத்தில் நீ வளர்ந்தாய். பம்பா வாசகனே ஐயப்பா, பந்தளத்து செல்வமணியே ஐயப்பா, பந்தளத்து செல்வமணியே.
முத்திய மணி விளக்கு ஐயப்பா, முன்னே வந்து காத்திடுவா. பக்திக்கு ஒரு வழியோ ஐயப்பா, பண்பாடு பணிந்திடுவோ ஐயப்பா, பண்பாடு பணிந்திடுவோ.
பம்பையில் நீ பிறந்தாய் ஐயப்பா, பந்தளத்தில் நீ வளர்ந்தாய். பம்பா வாசகனே ஐயப்பா, பந்தளத்து செல்வமணியே ஐயப்பா, பந்தளத்து செல்வமணியே.
பம்பையில் நீ பிறந்தாய் ஐயப்பா, பந்தளத்தில் நீ வளர்ந்தாய். பம்பா வாசகனே ஐயப்பா, பந்தளத்த செல்வமணியே ஐயப்பா, பந்தளத்த செல்வமணியே.
பம்பையில் நீ பிறந்தாய் ஐயப்பா, பந்தளத்தில் நீ வளர்ந்தாய். பம்பா வாசகனே ஐயப்பா, பந்தளத்து செல்வமணியே ஐயப்பா, பந்தளத்து செல்வமணியே.
ஓம் சாமியே சத்குருநாதனே, ஓம் சாமியே சத்குருநாதனே வா வா வா. ஐயப்பா தெய்வமே வா வா வா. ஏழை பங்காளனே வா வா வா. எங்கள் குல தெய்வமே வா வா வா.
சாமி காத்து நிக்காது விட ஐயப்பா, காத்து காத்து அடிச்சு.
ஓம் குரு சிவகுருங்க ஐயப்பா எங்க குரு,
ஓம் குரு சிவகுரு ஐயப்பா எங்க குரு,
ஐயப்பா எங்க குரு அச்சுதானந்த குரு.
ஐயப்பா எங்க குரு, அச்சுதா எங்க குரு.
பக்தர்கள் அழைக்கிறோம் வா வா வா.
பக்தர்கள் அழைக்கிறோம் வா வா வா.
பஜனைகள் முடித்திட வா வா வா.
பஜனைகள் முளைத்திட வா வா வா.
பஜனைகள் முடித்திட வா வா வா.
பஜனைகள் முளைக்கிறோம் வா வா வா.
சாமியே ஜெய அனுமா எங்கள் ஜெய அனுமா, ஜெய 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 அனுமா.
ஜெய அனுமான் ஜெய அனுமான் ஜெய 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 அனுமான்.
பாரதி ராஜா ஜெய அனுமா,
பாரதி ராஜா ஜெய அனுமான்.
வாவி குமாரா ஜெய அனுமா,
வாயு குமாரா ஜெய அனுமான்.
ராமருக்கு தூதவர ஜெய அனுமா,
ராமருக்கு தூதவர ஜெய அனுமான்.
அஞ்சனி புத்திரா ஜெய அனுமா,
அஞ்சனி புத்திரா ஜெய அனுமான்.
ஜெய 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 அனுமா.
ஜெய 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 அனுமான்.
சாமியே
சரணமையப்பா.
ஓம் சாமியே சாமியே ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ நமோ, ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ நமோ.
சரணமையப்பா. சரணமையப்பா. ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ நமோ. ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ
சகல லோக சாட்சியாகி சகல தேவ சாரமாகி சகல லோக சித்தியாக நின்ற மூர்த்தியே. சகல தத்துவங்களாகி பரமஞான வித்தையாகி சகல தத்துவ வடிவமாகி வந்த மூர்த்தியே.
ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ நமோ. ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ நமோ.
அகுண சகுன நிலையில் ஆகி அசர சரவ வியாபமாகி அதிலுமாகி இதிலுமாகி அமய மூர்த்தியே. அணுவிலே அகண்டமான அணுவினால் அனைத்துமாட அமரநாத வடிவில் ஆடும் அருணமூர்த்தியே.
ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ நமோ. ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ நமோ.
படியெல்லாம் கடந்து சுத்த பிரம்ம வஸ்துமாயிருந்து பஜனையால் மகிழ்ந்து தோன்றும் திவ்ய மூர்த்தியே. ஒரு கணத்தில் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம் ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ நமோ.
ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ நமோ. ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ ஐயப்ப தேவ ஓம் நமோ நமோ.
அளவில்லாம் எழும்பி சேர அலையடித்து இருளகற்றி அமைதி பெற்று அடங்க வைத்த அன்பு மூர்த்தியே. என்